போயிடும். ஓகே, ஆ தெரியுது தெரியுது. கொஞ்சம் உயரம் அதிகம் தான் வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இது புது சுடிதார் எங்கள் மக போட்டுட்டு இருந்தது. அது வந்து என்ன சொல்கிறது, சைஸ் வந்து கொஞ்சம் வளர்ந்துடுறாங்க இல்லைங்களா, மேரேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் போட்டுறாங்க. அதனால் இந்த பாருங்க இந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ அதையே நான் வந்து குழந்தைக்கு ஒரு கவுனாக தைச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த சுடிதாரை கட் பண்ணி இந்த வச்சுருக்கேன் நான். ஏன் நல்ல துணியை வேஸ்ட் பண்ணும், அதுக்காக ஈஸியாக சுடிதார் தைக்கலாம், மாடர்ன் கவுன் தைக்கலாம். அதுதான் என்ன மாதிரி டிசைன் பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். நம்ம லைவ் போட்டுக்கிட்டே நம்ம இது கட் பண்ணிட்டா யோசனை இல்லாமல் அப்புறம் டிசைன் மாறிடும். அதனால் ஒரு யோசனையாக இருக்குது என்ன மாதிரி டிசைன் தைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா தீர்மானமாக பண்ணல, எடுத்தேன் இப்போது உடனே யோசித்து கட் பண்ணிட்டேன். இப்படி லாங்காக ஒரு கவுன் தைச்சிடலான்ட்டு. இது போல் இங்கே இந்த ஹைட்டுக்கு இந்த அகலத்துக்கு இந்த பூவெல்லாம் நாமளே செய்யலாம். இது பட்டனுன்னு நம்ம தனியாக வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து ஒன்று ஐம்பது பைசா. எல்லாமே கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோருக்கு போயிட்டாலே நமக்கு வரத்துக்கு மனசு வராது. அது ஹோல்சேல் கடைக்கு போயிட்டால் எல்லாமே இருக்கும். டிசைன் டிசைனாக இருக்கும். இவ்வளோ டிசைனாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம துணியிலேயே நம்ம பூ மாதிரி செஞ்சுட்டு நடுவில் வந்து இந்த பட்டன் வச்சு தைச்சிருக்கோம். முக்கியமாக டெய்லருங்க வந்து கட் பண்ணும்போது ஃபேன் போடக்கூடாது. ஏன்னா துணி வந்து மடித்து போட்டால் நிற்காது. நம்ம இந்த இந்த வெயிலுக்கு அதுக்கும் இப்போது லைவும் போட்டுக்கிட்டு பேசுறதுனால ஃபேன் போட்டுறோமா, அதுலேயே அந்த துணி நிற்க மாட்டேங்குது. அதனாலே நான் வந்து சரியாக கட் பண்ணி காமிக்கிறதில்ல. சுடிதாராகவே குட்டி சுடிதாராகவே தைச்சிருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் லைவுக்கு வந்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நானும் லைவ் முடிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் ஒரு பளிச்சுன்னு இருக்கிற கலரில் வந்து நான் போடுறேன். இது பிளாக்குங்கிறதுனால சரியாக தெரியல. இந்த மாதிரி லைட் கலரில் இருக்கிறது நான் கட் பண்ணி காமிக்கிறேன். அது கேமரா ஸ்டாண்டும் அதுக்குள்ளே சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப வந்து எனக்கு கரெக்டான பொசிஷனில் வரல. மீண்டும் உங்களை அடுத்த லைவில் சந்திக்கிறேன்.